வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து எங்களுக்கு பாலை மீன் கிடச்சிருக்கு. பாருங்கள், நல்ல பெரிய பெரிய பாலை மீனாக இருக்குது. என் கொழுந்தன் தம்பி எல்லாரும் போய் இன்றைக்கி வலை வச்சாங்க ஒரு ஆற்றுல. அந்த ஆற்றுல உள்ள பாலை மீன் தான் இது. இன்றைக்கி வந்து எங்களுக்கு சாயங்கால டயத்துக்கு சாப்பாட்டுக்கு வந்து பாலை மீன் தான். இப்போ என் தங்கச்சி மட்டும்தான் வெட்ட போகிறாங்க. நான் கொஞ்சம் துணி இருக்குது, அந்த துணிக்கு சோப்பு போட்டு அலச போகிறேன். இப்போ தண்ணியில் நான் ஊற போட்டு கொடுத்துட்றேன், என் தங்கச்சி வெட்டுவாப்புல. பாருங்க, நல்லா பரும்பரு பாலை மீன். இன்றைக்கி என் தங்கச்சி தான் வெட்டி தரேன்னு சொல்லிங்க. அவங்க அருவாமனையில் தான் வெட்டுவாங்க, பாம்பனில் உள்ள தங்கச்சி. இப்போ அவங்க தான் வெட்டி தர போகிறாங்க மீனை ஃபுல்லாக. என் தங்கச்சி தான் வெட்டுறாப்புல. ட்ரெஸ்ஸு கிடந்துச்சு, அந்த ட்ரெஸ்ஸுகளை கொஞ்சம் அலசிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தங்கச்சி வெட்டி தந்துடும், நான் குழம்பு வைக்கிறேன். இப்போ எல்லா மீனையும் என் தங்கச்சி தான் வெட்டி தராங்க. இப்போ அவங்க தான் உப்புக்கள் போட்டிருக்கேன், உரசி கழுவி கழுவி தந்துவாங்க. குழம்பு நான் வச்சுக்கிருவேன். துணி கிடந்ததுனால துணியை அலசி போட்டாச்சு. இப்போ தங்கச்சி நல்லா உப்பு போட்டு உரசி கழுவி. அவங்க ஊரில் இப்படி தான் இப்படி தான் அவங்க ஊரில் மீன் வெட்டுவாங்க. பாருங்கள், தங்கச்சி எடுத்து காட்ட சொல்கிறேன் எப்படின்னு காட்டுமா. பாருங்கள், இப்படி போட்டால் தான் நல்லா ருசி இருக்கும் மீனில். மண்டையோட எக்கா இந்த மாதிரி வெட்டி போடுங்கன்னு என் தங்கச்சி சொன்னாப்புல. பாருங்கள், சி கொழுந்தன் பிள்ளைகளு கொழுந்தன் வீட்டிலேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க. அவங்க வந்ததுலேருந்து கொஞ்சம் எனக்கு வேலை கம்மி தாங்க. எல்லாமே என் தங்கச்சி தான் ஓட ஓட பார்த்து கொடுக்குறாப்புல. இன்னைக்கு அவங்க மீன் வரையும் மீனை வெட்டி தரங்க, குழம்பு வைங்கன்னு சொன்னாங்க. அதான் அவங்கள இன்னைக்கு வெட்ட விட்டுருக்குறேன். பாருங்க, இப்படி தான் அங்கிட்டலாம் உரசி நல்லா மீனை பக்குவமாக குழம்பு வச்சாதாங்க அந்த வெடுக்குத்தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம பாலை மீன் குழம்பு வைக்கிறதுக்கு என் தங்கச்சி பாருங்கள் மீனையெல்லாம் வெட்டி நீட்டாக கழுவி தந்துட்டாங்க. இப்போ புளியை ஊற போட்டிருந்தா இப்போ புளியை கரைச்சி எடுத்துக்கிறோம் குழம்புக்கு. குழம்பு வச்சுட்டு நான் என் தங்கச்சியும் தான் சாப்பிட போகிறோம். மற்றவங்கெல்லாம் பிறகு சாப்பிடுவாங்க. இப்போ குழம்பு வச்சுக்கிறோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே லீவுக்கு வந்தாலும் சரி, ஒரு விசேஷம் வச்சாலும் சரி, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து தந்துடுவாங்க. அதனால எனக்கு அவ்வளவா வேலை இருக்காது அதிகமாக. நம்ம குழம்புக்கு தேவையான ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், ஒரு முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன், அப்புறம் மிளகா, அப்புறம் குழம்பு மசாலா அப்படி புளியை கரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம குழம்ப கூட்டிடுவோம்.
மிளகாயெல்லாம் தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ மிளகாயை வெட்டி போட்டுக்கிடுவோம் குழம்புக்கு. இப்போ இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம தாளிச்சுக்கிட்டு தாங்க இப்போ குழம்பையே வைக்க போகிறோம். குழம்புக்கு வந்து வெந்தயம் தான் போடணும், சேர்க்கணும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அம்மியிலையே இடிச்செடுத்த பூண்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். குழம்ப கூட்டி வச்சுருக்கோம், அப்படியே ஊற்றிடுவோம். இப்போ நம்ம உப்பை போட்டு மூடி வச்சிருவாங்க. கொதிக்கையும் நம்ம மீனை சேர்த்துக்கிறலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ குழம்பு கொதிக்கட்டும், நம்ம மூடி வச்சிருவோம். குழம்பு கொதிக்கட்டுங்க. கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்து பாருங்க. குழம்பு கொதிச்சு நல்லா வாசமாக வந்துருச்சு. இங்கே பாருங்க எப்படி கொதிச்சுட்டு. இப்போ நம்ம மீனை ஃபுல்லாக சேர்த்துருவோம் குழம்புல.
இப்போ மீனை எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா குழம்பு கொதிச்சு கொஞ்சம் வத்தி வந்ததுக்கப்புறம் இறக்கி நாங்கள் ஊற்றி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். இப்போ வந்து எங்கள் ஊரில் காற்றை பா இப்போ குழம்புக்குள்ள மீனை சேர்த்துட்டோம். ஏன்னா காற்று அடிக்கிது, சரியான காற்று, தூசியே மண்ணை விழுந்துடக்கூடாது. அதனால நம்ம தட்டை போட்டு கொஞ்சம் மூடிடுவோங்க. காற்று சரியான உரம். பாருங்க, குழம்புலாம் நல்லா வத்தி வந்துட்டு இன்னைக்கு நானும் என் தங்கச்சியும் தான் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இப்போ மீனை இறக்கிக்கிருவோம் குழம்ப. இப்போ பாருங்க, நல்லா நாங்கள் இன்னைக்கு பாலை மீன் குழம்பு வச்சுருக்கோம். என் தங்கச்சி வெட்டி தந்தா நான் குழம்பு வச்சுட்டு இப்போ என் தங்கச்சிக்கு தான் மண்டை மீனை வைக்க போகிறேன். அவள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாப்புல. ஏன்டா மண்டையில் தான் டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால என் தங்கச்சி மண்டை மீன் தான் கேட்டிருக்கிறாப்புல. அடுத்தது நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, இன்னைக்கு பாலை மீன் குழம்பு சுட சுட இருக்குதுங்க. நானும் என் தங்கச்சியும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வெட்டி கொடுத்தவங்க தான் என் கூட சேர்ந்து சாப்பிட்டாங்க. இவங்க பாம்பனில் உள்ள கொழுந்தம் பொண்டாட்டி, என் மாப்பிள்ளையோட தம்பி ஒய்ப்பு. உண்மையிலேயே பாலை மீன் ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு கிடச்சிச்சுங்க. நல்லா நாங்கள் இன்னைக்கு சமைச்சு நானும் என் தங்கச்சியும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் தான் மற்றவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஆனால் சுட சுட இருக்க டேஸ்ட்டு அருமையாக இருக்குதுங்க. பேசக்கூட முடியலை, நாக்கில் எச்சி ஊறுது அப்படியே. நாங்கள் சாப்பிடையில உங்கள் எல்லாத்துக்குமே நாக்கில் எச்சி ஊறுன்னு சொல்லுவீங்க கமெண்டில். உங்களுக்கு சாப்பிட ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம்.
இன்றைக்கி எங்களுக்கு பாலை மீன் கிடச்சிருக்கு. நான் தான் வெட்டி கொடுத்தேன். வெட்டி கழுவி கழுவி கொடுத்தேன் எங்கள் அக்காவுக்கு. இன்றைக்கி அக்கா தான் குழம்பு வச்சுருக்காங்க. குழம்பு சூப்பராக இருக்குது, மீன் அதை விட டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இன்னைக்கு அருமையான சாப்பாடுங்க. நல்லா பாலை மீனை நாங்கள் குழம்பு வச்சு அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக சாப்பிட ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க. நான் உங்களுக்கு சமைச்சே தரேன் மீன் குழம்பு வச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஆனால் எல்லாரும் கமெண்டில் வந்து ரொம்ப நல்ல விதமாக சொல்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.